Hi hello, welcome back Sandhya kitchen. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முட்டைக்கோஸ் எடுத்திருக்கோம். முட்டைக்கோஸில் நம்ம கூட்டு செய்ய போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பாருங்கள், ஒரு நாலு பத்து தேங்காய் மட்டும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகா, நீங்கள் பச்சை மிளகா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வரமிளகா எடுத்திருக்கேன். ரெண்டே வரமிளகா தான். ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், ஒன்று பாருங்கள் இருக்குது. இப்போ நம்ம இதோட இதை என்ன பண்ண போகிறோம்னா, மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஜீரகம், லைட்டாக ஜீரகம். நம்ம இது வந்து மிக்சியில் அடிச்சிக்கலாம். ஓகேவா? முட்டைக்கோஸ் பாருங்கள், கால் கிலோ முட்டைக்கோஸ் எடுத்து நம்ம வந்து அரிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த முட்டைக்கோஸை நம்ம ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. பாசிப்பருப்பு ஐம்பது பாசிப்பருப்பு நம்ம எடுத்திருக்கோம். இந்த முட்டைக்கோஸோட நம்ம இதை சேர்த்துக்கலாம். பருப்பும் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் வச்சா போதும் முட்டைக்கோஸ் வேகிற அளவுக்கு. நம்ம இப்போ வந்து குக்கர் போ மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர அளவுக்கு நம்ம விட்டுறலாம். பாருங்க, முட்டைக்கோசும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. நாம் இதோட அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் மிளகாய் ஜீரகம் மூணு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் அதில் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கம்மியாக சேர்த்துக்கலாம் தண்ணி. கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். தூளுப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதி வரட்டும். தேங்காய் சாந்து போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த வாசனை வந்து போகட்டும். பாருங்க, காரத்துக்கும் நம்ம மிளகாய் சேர்த்திட்டோம். ஓகேவா? ஒரு பத்து நிமிஷம் இது வந்து கொதிக்கட்டும். நல்லா வெந்துருச்சு. நம்ம உப்பு காரம் இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த கூட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் சாதத்தோட. நம்ம வந்து இப்போ சாப்பாட்டுக்கு முட்டைக்கோசு கூட்டு வந்து நம்ம சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் சாப்பிட்டு பார்த்துட்டு. சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கும் மேட்சிங்காக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.